Welcome to tamil thuppakki.
வணக்கம், நான் rajeshwari priya பேசுறேன். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசோட ஓராண்டு கால சாதனை. ஒரு வருஷமா இந்த தமிழக அரசு எப்படி செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் என்னால முடிஞ்ச கருத்துக்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு டாஸ்மாக் பிரச்சனைக்காக பொதுமக்கள் போராடிட்டு இருக்காங்க. அப்பாவியான பெண்களை அடிச்சு உதச்சி அந்த போராட்டத்தை தடுக்க வைக்கிற போலீஸ்காரவங்களை நினைச்சு எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஆளுங்கட்சி அப்படிங்கிறது எப்படி நடந்துக்கணும்? ஒரு போலீஸ்காரவங்களை விட்டு ஒரு பெண்களை அடிக்க சொல்ற கவர்மெண்ட் எங்கேயாச்சும் உண்டாங்க? உலக நாட்டுல பெண்களை எப்படி மதிக்கிறாங்க? இங்க வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக போராடுற பெண்களை அடிக்கிறாங்க. அந்த பெண்கள் இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எத்தனை பிரச்சனை, டாஸ்மாக் பிரச்சனை, எத்தனை கொலைகாரவங்க, எத்தனை கொள்ளைக்காரவங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்களை எல்லாரும் அடிச்சுதான் துன்புறுத்துறாங்களா? ஒரு பொது நலத்துக்காக பாடுபடுறவங்களை அடிச்சு துன்புறுத்தக்கூடிய ஒரு அரசாங்கம், ஒரு கேடுகட்ட அரசாங்கம். சாராயம் மூலமா வருமானம் வர வச்சு தமிழ்நாட்டு மக்களை அதுலதான் வாழ வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க ஒரு கேவலமான அரசாங்கத்துக்கு கீழே நம்ம இருக்கோம். அது ஒண்ணு ஒரு பிரச்சனை கிடையாது. அதுக்கு அடுத்து வாங்க நீட் எக்ஸாம். அதை விட ஒரு பெரிய கொடுமை. என்னோட சகோதர சகோதரிகள்லாம் கஷ்டப்பட்டு படிச்சு, ராப்பகலா படிச்சு, அவங்க சமச்சீர் கல்வியில அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி படிச்சு, இன்னைக்கு நீ சிபிஎஸ்சி சிலபஸ்ல இருந்து கேள்விகளை கேட்டு நீட் எக்ஸாம் நடத்திருக்கீங்க. அந்த எக்ஸாம்ல பாஸ் ஆனாதான் அவங்க மருத்துவ படிப்புக்கு போக முடியும் அப்படிங்கிற நிலைமையில எவ்வளவு மனசு உடைஞ்சு போயிருக்காங்க தெரியுமா? ரிசல்ட் வரட்டும், நீட் எக்ஸாமோட ரிசல்ட் வரட்டும், அன்னைக்கு பாத்துக்கிறோம் நாங்க எல்லாரும் சேர்ந்து. அதுக்கப்புறம் வாங்க எங்க போக்குவரத்து ஊழியர்கள், அந்த ஊழியர்களுக்கு நீங்க சரியான தீர்வு கொடுத்தீங்களா? உங்களால தீர்வு கொடுக்க முடிஞ்சுச்சா? எந்த தீர்வுமே கொடுக்க முடியல. ஆனா நீங்க அவங்கள மிரட்டி உருட்டி வேலை பார்க்க வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வேலை நிறுத்தம் பண்ணப்ப வேலையை பஸ்ஸே ஓட்ட தெரியாதவங்க, லைசன்ஸே இல்லாதவங்களை விட்டு பேருந்தை இயக்க வச்சு பொதுமக்கள் மேல ஒரு கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம். உங்களுக்கு எது மேல அக்கறை இருக்கு? உங்க கட்சி இணையறதும் உங்க கட்சி பிரியறது இது ரொம்ப முக்கியம் நாட்டுக்கு. நீங்க இணைஞ்சா என்ன, என்ன பண்ணா என்ன? ஒரு வருஷமாவது மக்களுக்கு எந்த சேவையுமே செய்யல. விவசாயிகள் போய் போராடிட்டு நிர்வாணமா நின்னானுங்க. நீங்க ஏதாவது அழுத்தம் கொடுத்தீங்களா மத்திய அரசுக்கு? மத்திய அரசுக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கல. உனக்கு 8 மாசத்துக்கு முன்னாடி நீட் எக்ஸாம் உண்டுன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சு பள்ளிகளுக்கு ஒரு முறையான அறிவிப்பு இருந்துச்சா? நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னு சொன்னீங்களா? சொல்லல. எல்லா போதும் எத்தனையோ போன் கால்ஸ் எனக்கு வருது. எவ்வளவோ பேரண்ட்ஸ் வந்து அழுகுறாங்க, என் பிள்ளைங்க 1185 மார்க் எடுத்திருக்காங்க, 1175 மார்க் எடுத்திருக்காங்க, ஆனா நீட் எக்ஸாம் சரியா செய்யல அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் கண்ணீர் விடுறாங்க. இவ்வளவு பேரோட வயித்தெரிச்சலும் அந்த அரசாங்கத்தை சும்மா விடாது. ஆனா பொதுமக்கள் மறுபடியும் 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 சிந்திக்க ஆரம்பிக்காம ஏதாவது நடந்துட்டு போகுது. இப்ப பாருங்க, ஒரு ஈழ தமிழர்களுக்காக ஒரு மௌனாஞ்சலி கூட செலுத்த முடியல. எல்லாருமே பொய் வழக்கு, பொய் வழக்கு, டாஸ்மாக்காக போராடுறியா பொய் வழக்கு, நாங்க பொய் வழக்க போட்டுக்கிட்டே போவோம்னு சொல்ற ஒரு அரசாங்கத்தை எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. தமிழர்கள் அப்படிங்கிறவங்க ஓரளவு தாங்க தூங்க முடியும். இது வரைக்கும் தூங்கிட்டீங்க, தூங்குனதெல்லாம் போதும். இதுக்கு மேல எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போவேணாங்க. எல்லாரும் சிந்தனை பண்ணுங்க. நம்ம பிள்ளைங்க, நம்மளோட பேர பிள்ளைங்க, அடுத்தடுத்த ஜெனரேஷன்ஸ் நல்லா இருக்கணும். வெளிநாடுகளை போய் பாருங்க, எவ்வளவு மரியாதையா ஒருவர் எல்லாரும் சமமான வாழ்க்கை, எல்லாருமே சமம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை முறைக்கு எப்பங்க இந்த தமிழ்நாடு வரப்போகுது? வசதி உள்ளவங்க ஒரு மாதிரியும், அவங்கள இந்த மினிஸ்டர் தெரிஞ்சிருக்கணும், அந்த எங்க ஊர் பேருந்துல மழையில உட்காந்து பயணம் பண்ண முடியல, உள்ள தண்ணி ஊத்துது. ஆனா மினிஸ்டருக்குலாம் புது இனோவா கார். எதுக்கு எதுக்கு புது இனோவா கார்?
எங்க மக்கள் எல்லாம் பார்த்தா மக்களா தெரியலையா? நீங்க எல்லாம் குளுகுளுன்னு இருக்கணும், மக்கள்லாம் என்ன வேணாலும் கஷ்டப்பட்டுட்டு போகலாம், பொதுமக்கள்லாம் என்ன வேணாலும் கஷ்டப்படலாம், அதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை. எலெக்ஷன் சமயத்துல பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம், அவ்வளவுதான் நாங்க இருப்போம். இந்த அரசாங்கத்தை எதிர்த்து வன்மையா கண்டிக்கிறோம். திரும்பவும் நாங்க வந்து இதே மாதிரி நிலைமை நீடிச்சுக்கிட்டே போனுச்சுன்னா எங்களோட செயற்பாடுகள் மாறும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம் இந்த ஆளுங்கட்சிக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம tamil thuppakki சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.